இந்த டோர்னமெண்டோட மூணாவது bowl decider match, quarter final match, Kamarajapuram versus Udayantipatty. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக செட்டியாப்பட்டி, நேத்தே டேவில் சின்னியாச்சத்திரம் ப்ரைஸை குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. பார்க்கலாம் ரெண்டு அணியை தொடர்ந்து மூணாவது அணியாக யார் நுழைய போகிறாங்க அப்படிங்கிறத. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் கணேசன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மோகன். First over first one. First பாலே நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு ராஜ்கமல். பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்டரியாக பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்கமல். செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ரெண்டு ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போனாங்க. ஐயோ சேஃபாக ஸ்லிப் ஆகிட்டாங்க. அரவிந்த் பேக்கப்புக்கு போயிருக்காரு. 2 ரன். இந்த பாலில் ராஜ்கமலுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஒன் மறிச்சாட பார்த்தாரு. இந்த முறை ஃபீல்டர் அரவிந்த் எப்போவுமே ஃபீல்டிங்கில் ஆக்டிவாக இருப்பாருங்க. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போகுது. டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் கேகே பாலோட ஃபோர்த் ஒன் அப்படி ஏக்கர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. இந்த மேட்ச்லையும் முதல் பால் ஆறை பதிவு பண்ணியிருக்காருங்க கேகே. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஸ்லாட்டு வந்து தப்பு பண்ணார். இதையும் அடிச்சுட்டாருங்க, தாண்டி போயிருக்கும் கண்டிப்பாக. பேக் டு பேக் 2 6 மீட் பண்ண 2 பாலில் பதிவு பண்ணியிருக்காருங்க கேகே. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் வரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரியாக இருக்கும். எஸ் போயிடுச்சுங்க. கடைசி 3 பாலில் 16, 16யுமே கேகே பேட்டில் இருந்து வந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் 22 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் படம் எங்கள் ராஜா. ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா அங்கே லியோ விரட்டி போனாரா, ஆனாலும் ஸ்டாப் பண்ணலை. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு boundary. Second one chance for கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் சூர்யா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஓடிங் பேட்ஸ்மேனாக வந்த கணேசனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே கட்லா விட்டு தட்டியிருக்காரு. நல்ல கேட்சானு பார்த்தா இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் குயிக்கராக போன காரணத்தினால பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு லைஃப் கிடைக்கிது இங்கே கட்லாக்கு. நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு பிக் காப்பல் not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை, dot ball. Last one மோர்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி ஃபுல் ஷாட்டுக்கு அடித்தார். அங்கே ஃபீல்டர் இருக்கார் பின்னாடி யோகேஷ். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்ல ஓவருங்க. முதல் பால் 6 போயிருந்தாலும் அதுக்கப்புறம் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே ராஜா. இந்த மேட்ச்லையும் அவரை நம்பி கொடுத்தாங்க, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. 2 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. தேர்ட் ஓவர் படம் எங்கள் லியோ. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே யோகேஷ் நல்லா stop, single. Second one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணும். தாண்டி போய் விழுந்திருக்கு. கேகே பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிட்டாருங்க. சூப்பர்வான ஒரு 6. பேக் டு பேக் 2 6 ஃப்ரம் KK battle இருந்து. ஸோ உள்ளே வந்ததுலேருந்து அன்ஸ்டாப்பபிளாக ரன்னை கொண்டு போய்க்கிருக்காருங்க கேகே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட், அகைன் 6. ரிசல்ட்டில் எந்த மாற்றமும் இல்லைங்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க கேகே. ஸ்கொயர் லெக்கில் சூப்பர்வான ஒரு 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கேகே அப்படின்னு தான் சொல்லணும். தரையடு தரையா ஃபாஸ்ட்டாக போகுது. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களா? ஐயோ சேஃபாக அரவிந்த் ஸ்லிப் ஆயிட்டாரு. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில். இதுவும் பவுண்ட்ரியா? அங்கே ஃபீல்டர் குணா இருந்தார். நல்லா ஸ்டாப். ஒரு ரன். 3 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. ஒரு படா எங்கள் குணா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாரு. அனதர் ஒன் 6. கேகே பேட்ல இருந்து எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க. ஸோ இன்ன இடைவில் அவருக்கு பட்டதெல்லாம் தங்கமாக மாறுதுன்னே சொல்லலாம்.
First one. First ball.
Next one நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ண பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. Next one full toss ball கேப்பில் போகுதா? ஃபீல்டர் ராஜா விரட்டி பாலுக்கு போகிறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஆறா கேட்சான்னு பார்த்தா what a கேட்சுங்க. இங்கே ஒன் ஹேண்டரில் பிடிச்சிருக்காரு. Super taken from Yogesh. 47 ரன்னை பதிவு பண்ண கேகேவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒரு அக்ரெசிவான இன்னிங்ஸுங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராஜேஷ். பிகைண்ட் ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஒரு stop. Dot ball. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அந்த அளவு ட்ராவல் ஆகலை. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாங்களா? ராஜ் மிஸ் பண்ணிட்டாருங்க கேட்சை. ஒரு ரன். 4 ஓவருக்கு 60 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட மோகன். ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் வெயில் நிறைய இருந்தாலும் தெளிவாக பிடிச்சிருக்காரு ராஜா. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சூர்யா. சூப்பர் டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Third one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா விக்கெட் அனுப்ப ஆஹா கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக் அண்ட் ராஜ். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. பேக் டு பேக்கு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் மோகன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அருண்.
தரையோட தரையாக தான் போகுது. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒரு run. Next one chance for கேட்சுக்கான வாய்ப்பாக பிடிச்சா மூணாவது விக்கெட்டாக இருக்கும். ஃபீல்டர் கொஞ்சம் ஸ்லோவான்ட்டார்னு நினைக்கிறேன். ஒரு run. Last one more ball. Chance for கேட்சை போயிட்டாரா? நல்லா டேக்கணுங்க இங்கே. இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஸ்கோர் போய்க்கு இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி 3 விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. 2 ரன்னுக்கு போட்டிருக்காருங்க. 3 விக்கெட்டை எடுத்து மோகன் சூப்பர் ஓவர். ஓவருக்கு 62 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் குணா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் கேப்பில் போகுதா? அங்கே யோகேஷ் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நிதானமாக பந்தை பிடிக்க 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, comfortable 2. Second one நேருக்கு நேர் கட்லா தன்னோட பங்குக்கு ஒரு ஆறான்னு பார்த்தா ராஜு விட மாட்டேங்கிற மாதிரி அவரோட பங்குக்கு ரெண்டாவது கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மகேந்திரன். இன்சைட் எட்ஜில் ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் விஜய். ஹார்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. பவுலர்கிட்ட தெளிவாக ஆடி இருக்காரு. தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் கதிர் அவர் மீட் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ராஜ் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. 2 ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நினைக்க போகிற பந்து பேட்டில் கையில் பட்டு வந்துச்சு. கால்லையும் ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். லக்கி பவுண்ட்ரிங்க. கேட்சுக்கான சான்ஸ். இன்சைட் எட்ஜ் ஆகி வர்றது பிடிக்கிறது கஷ்டம். பவுண்ட்ரி போயிருக்கு. கடைசி 2 பாலுக்கு 6 ரன்னை கொண்டு வந்திருக்காரு கதிர். 72 அடிச்சிருக்காங்க Udayandipatti. 73 target for Kamarajapuram. Match கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பவுலிங் லைனப் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப்புங்க. கிட்டத்தட்ட 8-9 பேட்ஸ்மேன் வரைக்குமே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் தான் இருக்காங்க. பார்க்கலாம் மேட்சை என்ன ஆகுதுன்னு. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ரகு, நான் ஸ்ட்ரைக்கில் மோகன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Udaiyandipatti express Mahendran. First one சூப்பராக போட்டிருக்காரு. அதை தெளிவாக ஆடி இருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ரகு. செகண்ட் ஒன் அகைன் தூக்கி விட்டுருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ராஜேஷ் வரட்டி பாலுக்கு போயிட்டாரு. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, நல்லா கம்பேக். லோ கேப்டா ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Fourth one. Sorry Raghu bro, போன பால் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி ஒரு 6 அடிச்சிருந்தார், எடுக்க முடியல. சாரி. போன பாலில் சூப்பரான ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் விகேந்திர ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. சூர்யா நல்லா ஸ்டாப், சிங்கிள் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. சிங்கிள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா திரும்பி வந்துட்டார். டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சூர்யா. பால் ஒரு ஸ்டெப் நோ போட்டிருக்காரு சூர்யா. விக்கெட் பால் பெரிய ஷாட்டு தாங்க போவார், விக்கெட் கிடையாது அப்படிங்கும்போது தாண்டி போயிடுச்சு கதிரை ஒரு 6. ஃப்ரீ ஹிட் பால் அப்படிங்கும்போது ஒரு தைரியமாக அடிச்சிட்டாரு இங்கே ரகு. நேருக்கு நேர் ஒரு 6ஆக பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து கேட்சை பிடிக்க முடியல, ட்ராப் ஆயிருக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மோகன் ஆன் ஸ்ட்ரைக். இறக்கி வந்தார், டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க நல்ல டேக்கர் ராஜ்கமல் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் சூர்யா. நீ பேச பண்ணா எங்கள் ராஜா விட்டு தட்டியிருக்காரு. பவுலர் பாலுக்கு வந்துட்டாருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இங்கே 21 அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். இந்த ஓவர் அந்த நோ பால் போட்டு 6 போகலைன்னா சிக்கனமான ஓவராக மாறி இருக்கும். சோபா நல்ல ஓவர். ஓவர் போட எங்கள் மகேந்திரன் ஸ்ட்ரைக்கில் ரக்கஸ் ரகு ஃபர்ஸ்ட் ஒன். சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக மைண்ட் செட் போட்டார். அவரை வேகத்தை பயன்படுத்தி ஒரு boundary. Second one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Third one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரே இல்லை, கேப்பில் போயிருக்கு. ஒன்று அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்டில் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பின்னாடி அங்கே அருண் போன பால் ஸ்டெப் நோ. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். கண்டிப்பாக பெரிய ஷாட்டு போவார்னு நினைக்கிறேன். போக விடாமல் போட்டிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கு ரெடியாக இருந்தாலுமே அங்கே அருண் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். கதிர் ஃபீல்டர் சிங்கிள். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. உட்பட எங்கள் பகவதி பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பகவதி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு leg cutter. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு பகவதி. தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். ஆனதர் ஒன் இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நிற்க வச்சு மாறி இருக்காங்க. சக்கரை விக்கெட். பாலோட ஃபோர்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. உடம்புல பட்டு வந்திருக்கு. நல்லா ஸ்டாப் பின்னாடி ராஜேஷ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ரைட் பண்ணி அடித்தார். அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கதிர் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல த்ரோ. அவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நீ பேட்ஸ்மேனாக குணா on strike. Chance for கேட்சானு பார்த்தா எஸ், நல்ல டேக் அண்ட் எக்ஸலண்டான ஒரு ஓவர். சீனியர் பவுலர்ஸ் ஓவரு ரெண்டு போய்க்கு இந்த ஃப்ளோவை இங்கே கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. What an over, சூப்பராக போட்டிருக்காரு இங்கே பகவதி. 4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போடாங்க கேகே. ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. நோ பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. First one ரீ பால், ஃப்ரீ ஹிட் பால். உடச்சு போட்ட பால் தெளிவாக அடிச்சிருக்காருங்க. சூப்பர்வான ஒரு 6 ராக்கர்ஸ் ரகு பேட்டில் இருந்து ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால் 2 ஃப்ரீ ஹிட் பாலையும் சிக்ஸாக மாற்றிருக்காரு ரகு. செகண்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸும் இருக்குங்க. பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு. 41 தேவை அப்படிங்கிற நிலமையில ஒரு 14 ரன்னை கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் ரகு 10க்கு 27 மாற்றிருக்காரு. செகண்ட் ஒன் அங்கே பவுலர் சேஞ்ச். ரிமினி இருக்க 4 பால் போட எங்கள் அருண் வந்திருக்காரு. 10 பாலுக்கு 27 மாற்றிருக்காரு. தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அகைன் ஒரு 6ங்க. ராக்கர்ஸ் ரகு ஹார்டி 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். 2 ஓவருக்கு 20 20 தேவை அப்படிங்கிற மேலே இந்த ஓவருக்கே 20 ரன்னை கொண்டு வந்திருக்காரு. போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபோர்த் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. Chance for single. Fifth one umpires call நிற்க வச்சு மாறுறாங்களா? விக்கெட்டுங்க. ஒன் மோர் பால், முக்கியமான பந்து. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லும் போது ஒரு லேசி ஃபீல்டிங் சூர்யா ஏனோ தெரில லைஃப் கிடச்சிருக்கு. ஒரு ரன். 6 பாலுக்கு 18. தனி ஒரு மனிதனாக இங்கே ரகு போராடிக்கிட்டு இருக்காரு. மேட்ச் என்ன ஆக போகுதுன்னா நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் வர்சஸ் 2 ரனுக்கு போன ஓவரை போட்டு போன Bhagavathi bowler. Best versus best அப்படின்னே சொல்லலாம் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். பவுலரோட ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பவுலர் 2ல் அடிக்கிறாங்களா, இங்கே அடிக்கிறாங்களான்னு பார்த்தா இங்கே அடித்தா நிற்க வச்சு மாறுவாங்க. மாறிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். அதோட செகண்ட் ஒன் 5க்கு 17. சம்பளம் எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுத்துருக்காருங்க இங்கே பகவதி. இது வரைக்கும் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் ரகுவோட ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே முடிவுக்கு வருதுன்னு சொல்லலாம். ஸோ போயிட்டு அங்கே அப்ரிசியேட் பண்ணுறாருங்க மகேந்திரன். ஸோ அதே மாதிரி ஒரு யங்ஸ்டர் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி முக்கியமான நேரத்தில் ஸோ போன பாலில் சொன்னார் கட்லா கூப்பிட்டு இந்த மேட்ச்சு இந்த பாலில் ஏதாவது ஒரு ரிசல்ட் ஆகும்னு. ஸோ பார்க்கலாம், அன்றா கணித்தார் கட்லாங்கிற மாதிரி விக்கெட் ஆயிருக்கு. மேட்ச்சில் ட்விஸ்ட் இருக்கான்னு பார்க்கலாம். 4க்கு 17.
41 ரன்னை இண்டிவிஜுவல் ஸ்கோராக இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ரகு. ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். 4 பாலுக்கு 17 வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீலர் பகவதியே வந்துட்டாருங்க. ஒரு ரன். 3 பாலுக்கு கிட்டத்தட்ட 15 அடிக்கணும்னு நினைக்கிறேன். மேட்ச் பால் 3 பாலையும் பவுண்ட்ரிஸாக மாற்றணும். மாற்ற முடியுதான்னு பார்க்கலாம். இங்கே ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு கதிர். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுண்ட்ரி போக விடாமல். ஒரு run. Next one super delivery, சூப்பரான லெக் கட்டர் க்ளோஸ்லேயே போட்டு திருப்பி இருக்காரு. டாட் பால். பாலோட last one more ball. Again ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஒரு யங்ஸ்டர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. அவரோட 2 ஓவரையுமே இங்கே சேர்த்து நல்ல ஓவர். வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்ட்டில் மூணாவது அணியாக இங்கே உடையாண்டிப்பட்டி ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஹல்லக் ஃப்ரம் காமராஜபுரம். ஒரு பக்கம் ரகு ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனார். போன மேட்ச்சில் கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போனார் ராக்கஸ் ரகு. அதன் காரணமாக அவருக்கு மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. தனி ஒரு மனிதனாக கடைசி வரைக்கும் போராடினார். பட் மேட்சை வின் பண்ண முடியல. ஹால்லக் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா போட்டு கொடுத்துருந்த பவுலர் மோகன் அண்ணன். ஸோ அதன் காரணமாக அவருக்கும் மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி குரூசியலான சுச்சுவேஷனில் 2 ஓவர் பகவதி அவர் போட்டு கொடுத்தா தான் அப்படியே இந்த மேட்ச்சில் ரிசல்ட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு யங்ஸ்டர், வளர்ந்து வரக்கூடிய யங்ஸ்டர் சூப்பராக போட்டிருக்காரு. அதை பாராட்டி இங்கே மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.